காலம் நவீனம் அடைந்திருந்தாலும் இன்னும் அதிகளவான மக்கள் மூட நம்பிக்கையின் பின்னால் செல்வது என்பது குறைவடையாமல் தான் இருக்குது. இந்த நிலையில இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. முப்பத்தி ஐந்து வயதான பெண் திருமணமாகி பத்து ஆண்டுகளாயும் கர்ப்பம் தரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரவாதியை அணுகி இருக்கிறாங்க. இதன் விளைவாக அந்த பெண்ணின் உயிர் தற்போது பறிபோய்விட்டது. முப்பத்தி ஐந்து வயதான இந்த பெண் திருமணமாகி பத்து ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற காரணத்தால இந்த மந்திரவாதியின் மூலமாக ஒரு குழந்தை கருத்தரிப்பை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. இந்த மந்திரவாதி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, குறித்து அந்த பெண்ணுக்கு பேய் பிடித்துள்ளதாகவும் பூஜை ஒன்று செய்ய வேணும், அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறாரு. இதை நம்பிய தாயும் மகளும் முதலில் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பூஜையை ஆரம்பித்திருக்கிறாங்க. பூஜையை ஆரம்பித்த சில நேரத்தில் குறித்த பெண்ணின் தலையை பிடித்த மந்திரவாதி கழிவு நீரை கொடுத்திருக்கிறாரு குடிக்கிறதுக்கு. முதலில் மறுத்த அந்த பெண்ணுக்கு வலுக்கட்டாயமாக கொடுத்திருக்கிறாரு. இவ்வாறு அந்த கழிவு நீரை கொடுத்த அந்த பெண் பூஜையில இருக்கும் போதே உடல்நிலை சரியில்லாம ஆகியிருக்கிறாங்க. உடனே வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாங்க. அழைத்து சென்றது போலதான் தெரியும் இந்த பெண் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ட்டு. இதனைத் தொடர்ந்து அவருடைய குடும்பத்தார் காவல்துறையில முறைப்பாடு பின்னரே இந்த குறித்த மந்திரவாதி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.